Hello friends, welcome to Time Pass channel. இந்த வீடியோவில் சிவப்பு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு காரக்குழம்புனாவே நிறைய பேருக்கு பிடிக்கிறதே கிடையாது. பொரியல் பண்ணால் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் அதை குழம்பா செஞ்சால் மட்டும் நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லைங்க. இந்த முறை நான் மார்க்கெட் போனப்போ சிவப்பு கலர் வெண்டைக்காய் பார்த்தேங்க. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வெண்டைக்காய் வாங்குகிறேன். சரி, பசங்க வந்து வித்தியாசமாக இருந்தாவாச்சு சாப்பிட்றாங்களா பார்க்கலாம், ரெட் கலரில் இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்காக தான் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். என்ன தான் வந்து கலர் கலராக வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்தாலும் அதோடைய இயற்கைத்தன்மை மாறாத அதோடைய நேச்சர் கலரில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டாதாங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதெல்லாம் வந்து ஹைப்ரிட் முறையில் தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. இருந்தாலும் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் பார்க்கும்போது இது டார்க் ப்ரௌன் கலராக தெரியுது. தண்ணியில் போடும்போது அதோடைய ஒரிஜினல் கலர் தெரியுது பாருங்கள். நல்ல சிவப்பு கலர்லேயே இது இருந்ததுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே வந்து லைட்டாக சாம்பல் பூத்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வெண்டைக்காய் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கிறேன். எங்கள் பசங்களுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக போட்டால் தான் பிடிக்கும். இதை ஒரு எம்டி பேனில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த குழம்புல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அதோடைய வழவழப்பு குழகுழப்பு தன்மை இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. இது போல் ஒரு எம்டி பேனில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய வழவழப்பு தன்மை ரொம்பவே கம்மியாயிடுங்க. குழம்பும் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போலவும் செய்யலாம். இன்னொரு மெத்தட் வந்து ஆயில் போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமாகவும் நம்ம நார்மலாக எப்படி குழம்பு வைக்கிறோமோ வைக்கலாங்க. நான் இந்த மெத்தடில் செய்கிறேன். நெக்ஸ்ட் டைமில் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃப்ரை பண்ணதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ ஒரு அயன் பேனில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு தாளிச்சுக்கலாம். நம்ம தாளிக்க கடுகு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரெண்டும் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாங்க. அடுத்து நான் ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. இது புளிக்குழம்புன்றதுனால பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்பவும் கல்லுப்பே அதிகமாக பயன்படுத்துங்க. தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கிறேங்க நான். புளியும் நம்ம வந்து இதில் ஊற்ற போகிறோம், அதனால் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில்லையே வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன் நான். அப்போ தான் வந்து இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் சீக்கிரமாகவே போகுங்க. ஆயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பச்சை ஸ்மெல்லு போன பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவையும் சேர்த்துக்கலாங்க. எம்டி பேனில் வதக்கி வச்ச வெண்டைக்காவை இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆயிலேயே ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுங்க.
அந்த பச்சை ஸ்மெல்லு போன பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி இப்போ வந்து நான் கொஞ்சம் திட்டமாகவே வச்சுருக்கேன். ஓரளவுக்கு பாயில் ஆகி ஆஃப் பாயில் ஆகி வந்த பிறகு புளி ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கி பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். தக்காளி எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து புளி திட்டமாக சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, களிக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.